பின்னாடி இருக்கிறது என்ன ரோடு தெரியுதா? தன்னை பார்க்க வந்த 41 பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி தண்ணிக்கு கூட வழி இல்லாம மிதிப்பட்டு இறந்து போனாங்கல்ல, அதை பத்தி கொஞ்சம் கூட கவலை இல்லாம தன்னோட சுயநலத்தை மட்டுமே மனசுல வச்சுக்கிட்டு மக்களுக்கு பயந்து பிரஸ்ஸ சந்திக்க பயந்து கோழைத்தனமா ஓடி போனானே ஒரு தற்கூரி கூட்டத்தோட தலைவன், அவன் ஓடி போன ரோடு தான் இது. ஏன்டா அவங்க எல்லாம் கொஞ்சம் கூட மானம் சூடு சொரணை கிடையாதா? 1976ல மிசா சட்டத்தப்ப கைது பண்ண வீட்டுக்கு போலீஸ் வரும்போது வீட்டுல அவர் இல்ல. ஏன்னா கொள்கை பரப்பு நாடகங்கள் போறத வெளியூர் போயிருந்தாரு. வீட்டுக்கு இந்த மாதிரி போலீஸ் வந்திருக்குன்னு தெரிஞ்சோடனே மறுநாளே சென்னைக்கு வந்து அரெஸ்ட் ஆனவர் எங்க தலைவர். அதே மாதிரி 2001ல எங்க பெரிய தலைவர் அரெஸ்ட் ஆகும்போது பெங்களூர்ல அவர் இருந்தாரு. விஷயம் கேள்விப்பட்டு திரும்பி ஓடி வந்து ஜட்ஜி வீட்டுல வந்து சரண்டர் ஆகி அரெஸ்ட் ஆனவர் எங்க தலைவர். 41 பேர் இறந்ததுக்கு அப்புறம் பொறுப்பு எடுக்காம பயந்துகிட்டு பயந்துகிட்டு ஓடி போலியில 30 நாள் வீட்டுல குத்த வச்சு உட்கார்ந்து இருந்தீங்களே, அது மாதிரி ஓடி போடா எங்க தலைவர். ஓடி வந்தாரு. அந்த தில்லும் திராணியும் யாருக்கடா இருக்கு? சும்மா வரலாறு தெரியும் வரலாறு தெரியுமாலாம் சும்மா பொத்தாம் பொதுவா தற்கூரிகள் மாரி பேசாதீங்க. உண்மை வரலாறு பேச கத்துங்க, தெரிஞ்சுக்கங்க. இதுதான் ஒரு வீரனுக்கும் கோழைக்குமான வித்தியாசம். வீரன்னா ஓடி வந்து அரெஸ்ட் ஆகணும். தற்கூரித்தனமா கோழை மாதிரி பயந்துகிட்டு ஓடி போய் ஒளிஞ்சுக்க கூடாது. புரியுதா?